ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை இப்பொழுது பதற்றமான சூழ்நிலையில் காணப்படுகின்றார் தங்கமே. நேற்று என்னிடமே தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருந்தார். எது நடக்க வேண்டுமோ என்று நீ நினைத்தாயோ அது நடந்து விட்டது தங்கமே. நேற்று என்னுடைய ஆலயத்திற்கு வந்த உன்னுடைய துணை உன்னை நினைத்து மிகவும் மனம் நொந்து அழுது கொண்டு இருக்கின்றார். இப்பொழுதுதான் அவர் கூட இருக்கும் உறவுகள் பற்றிய உண்மை அவருக்கு தெரிய வந்தது. அதனால் இப்பொழுது மிகவும் பதற்றமான சூழ்நிலையில் உன்னுடைய துணை இருக்கின்றார் தங்கமே. உனக்கு ஒரு நல்ல சிந்தனையை கூறுகின்றேன், கேள். உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வராமல் உன் அருகே இருந்து தடுக்கும் சில உறவுகளை உனக்கு நான் முகம் காட்டி இருக்கின்றேன். ஆகையால் துயரம் தரும் மனிதர்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும், அவர்கள் உன் வாழ்க்கையில் தடை கற்களாக இருந்தால் அவர்களை தூரம் வை. உன் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் உனக்கு சரியாகும். பிறகு உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் நீ அடைவாய். புரிந்து கொள் தங்கமே. யார் உனக்கு மரியாதை தராமல் அவ மதித்தார்களோ அவர்களின் முன்னிலையில் அனைவரும் மதிக்கக்கூடிய நிலையை அடைய வேண்டும். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை தானாக கீழே குனியும். இப்பொழுது உன்னை விட்டு சென்ற உன்னுடைய துணையின் மனமும் அப்படித்தான் இருக்கின்றது. உன்னை விட்டு சென்றதற்கான தண்டனையை அவர் அனுபவித்து விட்டார் தங்கமே. அதனால் நேற்று என்னிடமே வந்து நான் செய்த தவறுக்கெல்லாம் எனக்கு தண்டனை தாருங்கள் முருகனப்பா, நான் என் துணையை விட்டு வேறு ஒரு உறவை நம்பி சென்றேன். ஆனால் அவர்கள் என்னை உபயோகப்படுத்தி விட்டார்கள். இனி நான் என்ன செய்வேன், எப்படி செய்வேன் என்று தெரியாமல் உங்கள் காலடியில் வந்து நிற்கின்றேன். எனக்கு ஒரு வழி காட்டுங்கள் முருகனப்பா என்று உன்னுடைய துணை நேற்று என்னிடமே தேம்பி தேம்பி அழுது கொண்டு இருந்தார் தங்கமே. நீ என்னவெல்லாம் நினைத்தாயோ அவையெல்லாம் நடந்து விட்டது. நிச்சயம் உனக்கான விடிவு காலமும் இப்பொழுது வந்து விட்டது.
என்னை வெளியில் தேடாதே தங்கமே. ஒவ்வொருவரும் என்னை நீ வெளியில் தேடுவதாக நினைக்கின்றாய். ஆனால் நான் உனக்குள்ளேயே தான் இருக்கின்றேன் என்பதை நீ மறக்கின்றாய். நான் உனக்குள்ளே இருந்து உனக்கு தேவையான ஆற்றல் அனைத்தையும் நான் வழங்குவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.